மச்சான் எங்கயா போன? டேய் திருட்டு பையா, டேய் பொட்ட பையா, டேய் திருட்டு சக்காத்துக்கு பிறந்த பையா.
அட கரப்புக்கு பிறந்த பையா, ஒரு பொம்பளை பிள்ளை அதனால எட்டி வதிப்ப என்ன சந்தோஷமாயா?
சந்தோஷமாயா? சந்தோஷமா?
இல்லை, கொஞ்சம் கூட சொர்ணம் இருக்காது. பொம்பளை பிள்ளை மாதிரி எட்டி வதிக்கிற மாதிரி உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது அவனுக்கு.
கேட்டுங்க, நான் எடுத்து வச்சேன்.
ஐயா என்னம்மா அந்த பையன் பண்ணுறது? ஏண்டா டேய், நான் என்ன அக்கம் பக்கத்தில் குடும்பம் இருக்கிறதா ஊரை விட்டு ஓடி போகிறதா என்னடா இருக்காது? ஏண்டா
என்ன நான் என்ன மெட்ராஸ்ல கண்டிருப்பேன்?
ஆ
அங்க இருந்து கூட்டாந்து என் திருட்டு கம்யூனிட்டிக்கு மூணாவது நாள் கட்டி வச்சு கட்டி அந்த பையனை கட்ட நானு
என்னம்மா பண்ணுறது?
என்ன பண்றதா? ஏங்க காலையில 6 மணிக்கு போறான்.
ம்
போறேன் சும்மா வரானா? சாயந்தரம் 9-10 மணிக்கு வராங்க. வரேன் சும்மா வரான்.
ஏய், 9-10 மணிக்கு சாயந்தரம் ஆகுதா?
ஏங்க நான் சாயந்தரம் சாயந்தரம் எது பார்த்திருப்பேன்? இங்க திருட்டு சக்காத்துக்கு போன மாதிரி என் தேவடியா பையன் 10 மணிக்கு தாங்க வருவான். எனக்கு சாயந்தரம் நினைச்சு பத்து கிடக்குறேன் நானு.
ம் ம் ம்
வரேன் சும்மா வரான், ஃபுல்லா குடிச்சிட்டு வரான். அது ஏமாத்து குடிப்பானோ தெரியாதுங்க.
ம்
அப்படிதான் வருவான். இவன் வருவான் வருவான் வருவானே நான் வீட்டை இழுத்து பூட்டிட்டு படுப்பேன்.
ம்
கேட்டுங்க,
ஆமாங்க.
வருவான் வருவான்னு பூட்டிட்டு போயிடுப்ப வீட்டை.
ஏங்க ஐயோ என் வீட்டுக்காரல அந்த இடத்துல வேற யாருன்னா பூந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம் ம் ம்
அதனால நான் பூட்டிக்கிட்டு படுப்பேங்க. இவன் சும்மா வருவான், புல்லா குடிச்சிட்டு வருவான். புல்லா குடிச்சிட்டு வரானே ஆடு மாடுக்கு போகணும்னு வைக்க போறேன்னு போட்டு வச்சுக்கிறேங்க. வைக்க போறேன், அந்த வைக்க போறேன் பின்னாடி ஒரு பொட்டு நாய்க்குது.
ம்
அந்த பொட்டு நாயை கட்டி பிடிச்சி படுத்திருப்பாங்க.
ம் அதான் வருஷம் வருஷம் உங்களை நாய்க்குட்டியா?
ஏங்க அந்த பொட்டை நாயை பாக்குறேன், 9 குட்டி போட்டு வச்சுக்குது.
ம் ம்
நான் என்ன பண்ணுறது?
அந்த 9 குட்டியில 3 குட்டி பாக்குறேன். நீ என் பொட்டை, இந்த என் பொட்டை, இந்த என் பொட்டை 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 பொட்டை.
ஏய், காலால் உதைக்காதடா பையா. ஏன்டா அந்த பொண்ணு அந்த மாதிரி உதைக்கிற?
ஏன் வச்சு என்ன வச்சுக்கினேன்?
ஏன்டா?
அவ எப்படி அதிகம் என்ன? ஐயோ ஐயோ, நான் இருக்கிற
ஐய், உனக்கு வெக்கமே இருக்காதா?
ஏன்
அந்த பொண்ணு கட்டின அந்த மாதிரி எட்டி உதைக்காதா? பாவமா இருக்குதா?
அது மட்டும் இல்ல, ஒரு காலையில மிளகாத்தூள் அச்சாந்து கொடுத்தேன்.
இல்ல இல்ல பொட்டை, நீ சொல்லாத பொட்டை. ஏங்க 1/2 கிலோ மிளகாத்தூள் அரைச்சாந்து கொடுப்பாங்க. அந்த 1/2 கிலோ மிளகாத்தூள் 2 வருஷம் வச்சு குடும்பம் பண்ணுமா? எத்தனை வருஷம் கேட்டுக்கோங்க, 2 வருஷம் வச்சு குடும்பம் பண்ணுமா?
ஏன்
ஒரு குடும்பம் பண்ண செய்ய மாட்டாங்க.
ஏன் பண்ண முடியாது?
ஏன் எப்படிங்க பண்ண முடியும்?
ஏன் பண்ண முடியாது? ஒரு மூக்கு பொடி எவ்வளவு பாரு, மூக்கு பொடியா
அது அம்மா துண்டு தான் இருக்கும்.
அது மாதிரி போட வேண்டாம்.
ஓ, மூக்கு படி போடுற மாதிரி போட்டு வச்சா குடும்பம் குழம்பு நல்லா இருக்குமா?
ஆமா
ஏங்க அது மட்டும் கிடையாது, 1 லிட்டர் எண்ணெய் தாங்க வாங்கி கொடுப்பான். 1 லிட்டர் எண்ணெய் தான். அதை 3 வருஷம் வச்சு குடும்பம் பண்ணணுமா?
ஆமா, என்ன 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 என்ன
ஆமா, என்னடியா
என்னங்க நீங்க சப்போர்ட் பண்ணீங்க?
ஏய், வேப்பண்ண வாங்கி தர ஒரு லிட்டர் எவ்வளவு வேப்பண்ண?
வேப்ப எண்ணெய் ஒவ்வொரு தான் ஊற்றுவோம்.
அது மாதிரி ஊற்றணும்.
அதுமே ஊத்தனா
உனக்கு சப்போர்ட் ஆட போட்டா
வேணடி. அம்மா தாயே தாயே, நான் வந்து
உங்ககிட்ட இனிமேட்டு வாழ முடியாது.
ஆ
ஆமா
கம்யூனிட்டி போய் அடிச்சு தாலியை பிடிங்க நம்மவன்.
பாரியா
டேய், உனக்குலாம் ஈனமான கடை ஏன்டா?
ஐயா பாரு,
என்னன்னாலும் அந்த பொண்ணு அம்மாடி என்னது அம்மாடி அடிச்சா
அம்மாடி வச்சு ரத்தம் வருவது
உனக்கே ரத்தம் வர மாதிரி அவ்வளோ அடி அடிச்சு தாலியை வேற அறுத்துக்கிறாள் ஏன்டா? இதெல்லாம் தப்பா சேர்ந்தவன் பாரு.
எனக்கு இந்த மரியாதை வேணாம். இந்த தாலி நீ வச்சுக்கிய.
ஆ, நான் கட்டி போடுவேன் என்ன?
ஆ
ஏய், கூப்பிட்ற அவளை, கூப்பிட கூப்பிடு.
ஆ என் பொண்ணு வாடிய வாடிய வாடிய,
என்னடா பையா, வாடா பையா.
ஏ ஏ ஏ டேய், இது அடிச்சிட போகிறான் அவன் கம்முனு இரு. அவனுக்கு ஆத்திரம் வந்துருந்தா அப்புறம்.
கோவம் வந்துச்சே வந்துச்சே.
ஆ ஆ, ஏன்டாப்பா இந்த மாதிரி வதைக்கிற? அறிவு கட்ட முண்டமே.
பேசுறீங்களா? நான் பேசுறேன் பொட்டை. எப்படி வரைக்கிற பாத்தீங்களா? எப்படி வரைக்கிற பாத்தீங்களா? ஐயோ ஏம்மா, இந்த பொட்டை கூட வாழ்வேன், இந்த கம்யூனிட்டி கூட வாழ்வேன்.
ஏமா ஏ ஏ பண்ணி இங்க வா. குடும்பம்னா குப்பன்னு இருக்கு செய்யும். விட்டு கடாச்சு அவனை கையில வச்சு செவுத்த வச்சு.
அதெல்லாம் கிடையாது. உன் வீட்டுல வந்து வாழ்ந்தாலும் வாழ்வேன்.
ஆ, நீங்க பாரு, அங்கே பாரு.
ஈட்டு பையா ஈட்டு போ. 200 ரூபா கொடுத்து ஈட்டு போவேன்.
நீ நம்பி தாலி மட்டும் கட்டிக்க, மீதி நான் பார்த்து கவலைப்படாத போ.
தாலி தானே கட்டிக்கணும்.
ம்,
அட பொட்டை, உங்களோட தாலி கட்டி வாழ என் கால் விடா பொட்ட.
நானா?
ஏ உழுந்தா உழுந்தா போடுங்க.
இரு இரு. ஐயோ ஐயோ ஐயோ, யாரும் இல்லையே.
யாரும் இல்ல, உழுவுடு.
ஆ இருங்க இருங்க.
ஆமா கவுரு நடா பொட்ட உனக்கு கவுரு நான் அமுத்துட்டியா? கவுரு நடா உனக்கு பொட்ட கவுரு நான் வாழ்க உனக்கு.
அத்துட்டாரே. ஒரு நாள் ஆச்சா? ஆ காலையில ஆ இருங்க.
உழுடா போ.
அட பொட்டச்சிக்காரில் விழுந்தாரு.
என்னது?
பொம்பளை கல்லாகமே விழுறேன்னு சொல்கிறேன்டா.
ஏய் வாடா, போனா போகுது. தாலி என்ன போனா போகுது.
ஆமா,
தாலி கட்ட உனக்கு, தாலி எப்படி கட்டுவாங்க? தாலி கட்ட கூட போட்டு
என்னடி?
முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆயிரம் தான் இதெல்லாம். என் மாமன் என் மச்சன்
ஐயோ ஐயோ, என்ன ஆச்சானே அந்த கொஞ்சம் பத்தியா?
பொட்ட
எவ்வளோ அடிச்சாலும் கொஞ்சம் பார்க்கலாம்.
மச்சான். ஆமா, நீ இல்லாத நேரமா பார்த்து தபால்காரல தபால்காரு என்னன்னு வந்து போனாரு மச்சான்.
ஆமா, என்ன அது பார்.
ஐயோ ஐயோ, யோ தப்பா நினைக்காத. நான் அவரு இன்னும் வந்தா நினைச்சேன். தபால்கார் வந்து என்கிட்ட ஒரு கடுதாசி கொடுத்தாரு.
கடிதாசினா கொடுத்தாரு.
ஆமாங்க, அந்த கடுதாசில என்ன தெரியுமா மச்சான் எழுதி இருந்தது?
என்ன
அயல்நாட்டுக்கு பறவை போனாங்க நம்ம பொண்ணும் மருமக புள்ளியும்.
ஆமா, நம்ம பொண்ணு.
ஆமாங்க, ராஜாவும் ரோஜாவும். என் மருமக புள்ள, என் மருமக புள்ள, என் மருமக புள்ள வராங்க.
இது அப்ப நம்ம பொண்ணு வரலையா?
ஏங்க மரும புள்ள தான் முக்கியம், பொண்ணு முக்கியம்.
ஆ ஆ புறப்படு பார்க்கலாம்.
ஆமாங்க.
ம் ம் ம்.